எங்க கரூர்ல நடந்தது திட்டமிட்ட கொலை, சதி. இதை கண்டிப்பா நான் சொல்லியே தான் ஆகணும். நான் எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு ஒருத்தரையும் கொண்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள கொண்டு போறாங்க. ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்க்குள்ள டெத்தை டிக்ளேர் பண்ணிடுறாங்க. எப்படி பண்றாங்கன்னு எனக்கு புரியல. யாருமே ஹார்ட் பேஷண்ட் கிடையாது, எல்லாருமே சின்ன குழந்தைங்க, பெண்கள். இவங்கெல்லாம் ஆக்சுவலி உங்களுக்கு சிபிஆர் பத்தி நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. வந்தவங்க எல்லாம் ஹார்ட் பேஷண்ட் கிடையாதுங்க. வந்தவங்க எல்லாம் பொதுமக்கள், நல்ல ஹெல்த்தியா இருக்கக்கூடிய ஆட்கள். இவங்களுக்கெல்லாம் சிபிஆர் பண்ணணுங்க. சிபிஆர் பண்ணும் ஒரு ஹார்ட் வந்து டெம்பரரியா கூட ஸ்டாப் ஆயிருக்கலாம். டெம்பரரியா ஹார்ட் ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா இருபது நிமிஷத்துல இருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் சிபிஆர் கொடுக்கும்போது ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் திருப்பி கிடைக்கும். நான் படிச்சிருக்கேங்க அதை பத்தி, நான் சிபிஆர் இன்ஸ்ட்ரக்டர். ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. ப்ராப்பர் சிபிஆர் யாருக்குமே கொடுக்காம எப்படி டெத் டிக்ளேர் பண்ணாங்க, எனக்கு அதுவே புரியல. ஸ்டார்டிங்ல இருந்தே இவங்க பிளான் பண்ணி தாங்க பண்ணிருக்காங்க. பேரிகேட்டர் ஓபன் பண்ணி எக்ஸ்ட்ரா மக்கள் உள்ள விட்டுருக்காங்க. உள்ள அதிகமா கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சுமே அதிகமான ஆட்கள் உள்ள அலோ பண்ணிருக்காங்க. யூனிஃபார்ம் இல்லாம பிளஸ் யூனிஃபார்ம்ல பேட்சே இல்லாத போலீசஸ் நிறைய பேர் பெண்களையும் குழந்தைகளையும் டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. என்னென்னவோ நடந்திருக்குங்க. பெரிய சதி. எப்படா டெத்தை அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ண மாதிரி முதலமைச்சர் வந்து கிளம்பி வராரு. என்னங்க சினிமா பார்த்த மாதிரி இருக்குங்க தமிழ்நாடு பாக்குறதுக்கு. ஓகே, ஒரு பேரிடர் இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர்ல கவர்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா உடனே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்ல, பிரைவேட் ஹாஸ்பிட்டலையும் பேஷண்ட் அக்செப்ட் பண்ணுங்க, பில்ல வந்து கவர்மெண்ட் பாத்துக்கிறோம் அப்படின்னு ஏதாவது அனௌன்ஸ் பண்ணாங்களா? அதை விட்டுட்டு இறப்பு இறப்பு செய்திக்கு வந்த மாதிரி இல்லைங்க வராங்க. ஸ்பாட்ல என்னென்ன டெசிஷன் எடுக்கணும், நீங்க தான் அதை செய்ய மாட்டீங்களே, உங்களுக்கு டெத் நம்பர் கூடணும் அப்படிதானே? வருத்தமா இருக்கு. என்னோட கேள்வி, ஏன் சிபிஆர் கொடுக்கல? ஒருவேளை இது ஒரு டெம்பரரியா ஸ்டாப் ஆன ஹார்ட் அட்டாக் அப்படின்னா, ஹார்ட் அட்டாக் சொல்லக்கூடாது, இதை கார்டியாக் அரெஸ்ட். இது ஒரு டெம்பரரி கார்டியாக் அரெஸ்ட்னா கண்டிப்பா ரிவர்ட் பண்ணிருக்கலாம். அதுக்கான ஸ்டெப் எதுவுமே எடுத்த மாதிரி தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஒருத்தன் வந்து நாட்டை நல்லது பண்ணணுங்கிறதுக்காக வந்தவனை எமோஷனலா அவனை உடைச்சு ஓரமா உட்கார வைக்கணுங்கிறத நீங்க வந்து முடிவு பண்ணிட்டு இனிமே அவன் மைக்கை கையில எடுக்கக்கூடாது, அவன் வந்து மைக்கை கையில எடுத்தாலே இந்த மாதிரி இறந்த செய்திகள் தான் ஞாபகம் வரணும். ஏன்னா எங்க அண்ணன் ரொம்ப இலகுன மனசுங்க. அவருக்கு இத்தனை டெத்துன்னு தெரிஞ்சாலே அடுத்து அவருக்கு மைக்கை எடுத்து பிரச்சாரம் பண்ண கூட தோணாது. நல்லா யோசிச்சு ஸ்பாட் பண்ணி அடிச்சிட்டீங்க. ஆனா தவெக தொண்டர்கள் விடாதீங்க, நம்ம அண்ணன் கூட நம்ம நிக்கணும். எதுக்கு சிபிஆர் கொடுக்கலங்கிறத நம்ம இந்த கொஸ்டினை வந்து பெரிய லெவல்ல ரீச் பண்ண வைங்க. ஏன்னா இந்த வீடியோ எத்தனை பேருக்கு ரீச் ஆகுதோ அத்தனை பேரும் ஷேர் பண்ணுங்க. எதுக்கு சிபிஆர் கொடுக்கல, எப்படி நம்பர்ஸ் ஆஃப் டெத்தை இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதுக்காண்டியே மருத்துவ நீங்க சரியா பண்ணாம விட்டுருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை எல்லாரும் ரைஸ் பண்ணுங்க ப்ளீஸ்.